என்ன தெரியுமோ அதை மட்டும் கேளுங்க. உங்க வாட்டுக்கு கேள்வி கேட்டீங்கன்னா நான் ஒன்றும் சொல்ல முடியாது. எனக்கு என்னுடைய நாலேஜுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அதான் ஐயா ஒத்துக்கிட்டாரு. கூடிய விரைவில் அஹ், முக்தர் ஐயாவும் நானும் வந்து ஒரு அழகான நேருக்கு நேர் நிகழ்ச்சியில் உட்காந்து என்னுடைய ஏ டு இசட், நான் வர்றேன்னா நான் வர்றதுக்கு முன்னாடி என்னைய பற்றி எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சிருவார். ஏன்னா அந்த விதத்தில் அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் தான். அதனால எல்லா கேள்வி கணைகளையும் தொகுக்க அவர் தயாராக இருப்பார். பதில் சொல்ல நானும் தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இங்கே நிறைய அழகான இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அஹ், சகோதர சகோதரிகளை பார்க்குறேன். எனக்கு எப்பயுமே இஸ்லாமிய சகோதர சகோதரி மேலே மிகப்பெரிய பற்று உண்டு. எல்லா மதத்திலும் மேலே பற்று உண்டு. குறிப்பாக என்ன அப்படின்னா, நான் வச்சிருக்க வண்டி நம்பர் எல்லாருமே செவன் எயிட் சிக்ஸ் தான். அது இறைவனாக கொடுத்தது, நானாக கேட்டு வாங்கல, இறைவனாக கொடுத்தது. அதனால உங்களுக்காக ஒரு பாடல் டெடிகேட் பண்ணலாம்னு ஆசைப்படுறேன். ஓகேவா? கொஞ்சம் கைதட்டினா நல்லா இருக்கும்ல.